Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம தொடர்ச்சியாக எனக்கு கோலங்கள் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் கோலங்கள் மேலே உள்ள ஆர்வம் குறைஞ்சிட்டு இருந்தாலும், அந்த கோலம் போடுறது கம்மியாயிட்டு இருந்தாலும், மறுபக்கம் வந்து கோலம் போடுறவங்களோட ஆர்வம் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்குது. அந்த க்ரியேட்டிவ் மைண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்போதும் கோலம் போடும் பெண்களுக்கு வந்து ஒரு க்ரியேட்டிவ் மைண்டு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு தேடுதல்கள் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணலாம், கோலம் போடுறதுலேயுமே என்ன நாளைக்கு என்ன கோலம் போடலான்னு ஒரு தேடுதல் இருக்கும். எப்போவுமே அவங்கள்ட்ட ஒரு தேடுதல், ஒரு புதுமையை விரும்புகிறவங்களா அவங்க எப்போதுமே இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நேற்று சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ஸ்லேட்டில் வந்து கோலம் போட்டு பழகிறது வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம். அந்த ஸ்லேட்டு பயன்படுத்துறது வந்து இப்போல்லாம் காலப்போக்கில் அப்படி இப்படி மாறி இப்போ வந்து ப்ளே ஸ்கூலில் ஆரம்பித்து எல்லா கிளாஸ்லையுமே எடுக்கவுமே நோட்டு, பேனா, பென்சில் அப்படியே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எடுக்குமே நோட்டும் பென்சிலும் ஃபஸ்ட்டு பயன்படுத்துகிற பழக்கம் இப்போ வந்துருச்சு. அப்போல்லாம் வந்து ஸ்லேட்டு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதுவும் இந்த சின்ன குழந்தைங்க ஸ்லேட்டு பயன்படுத்திட்டு திரும்ப அழிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அழிச்சு அழிச்சு பார்ப்பாங்க. அதில் லைட்டாக அந்த வெள்ளை கலர் இருந்துக்கிட்டே இருக்குமா, எச்ச தொட்டு தொட்டு அழிப்பாங்க. எங்கள் ஆசிரியரெல்லாம் நல்லா திட்டுவாங்க. நாங்களே பார்த்துருக்குறோம், பழகியிருக்கிறோம். அதனால் அந்த ஸ்லேட்டை வந்து எப்போதுமே ஒவ்வொரு பீரியடும் நம்ம போய் ஸ்லேட்டை கழுவிட்டு வர முடியாது இல்லையா? ஒரு 2 டைம் எழுதிட்டு பார்த்தோன்னா அந்த ஸ்லேட்டில் அந்த வெள்ளையாக அந்த பூச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எச்சி தொட்டு அழிப்பாங்க. இது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்புறம் ஃப்ரீ பீரியடில் போய் ஸ்லேட்டை வந்து நல்லா பைப்பில் கழுவிட்டு நல்லா தொடச்சி அழகாக வச்சுருப்பாங்க. அப்புறம் போக போக கொஞ்சம் அப்படி துணியெல்லாம் வச்சு தொடச்சிக்கிற பழக்கமெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து அது மாறி வந்துருச்சு. அந்த ஸ்லேட்டுங்கிற பழக்கமே இல்லை. எனக்கு ஸ்லேட்டு பென்சில் யூஸ் பண்ணுறதை பற்றி பேசும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம் வந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணு ஒருத்தவங்க, அந்த பொண்ணு பேர் அழகான பேர் ரிஷிவந்தி அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போது சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆ போடு ஆ போடு ஆ போடுன்னு சொல்லி ஒரு வாயிட ஆ போடு அப்படி சொல்லி நம்ம கெஞ்சுவோம் இல்லையா, அதே மாதிரி அவங்க எழுதும் போது ஸ்லேட்டில் ஆ போடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த சாப்பிட்ற பழக்க ஞாபகத்திலேயே அந்த ஸ்லேட்டு குச்சியை ஆ வாயில் போட்டுட்டா. ஆ போடுனா வாயில் போடுது, அவங்க ஸ்லேட்டில் ஆ போடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன நினச்சிட்டா, இதை வாயில் போட சொல்கிறாங்க, சாப்பாடை வாயில் போடுறது ஆ போடு ஆ போடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணு வந்து ஸ்லேட்டோட குச்சியை வந்து வாயில் போட்டுட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எனக்கு அந்த அவங்க சொன்ன ஞாபகம் எனக்கு, அவங்க சொல்லி ஒரு 10 வருஷம் இருக்கும். எனக்கும் அந்த ஞாபகம் ஸ்லேட்டை பற்றி பேசவும் அந்த ஞாபகம் வந்துருச்சு. அதுலேயும் இந்த கோலம் போடுறதுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கோலம் போடுவாங்க. என்னென்னா, சில பேர் வந்து எப்போதுமே வாசல் தெளித்து கோலம் போடுவாங்க. சில பேர் விசேஷ நாட்களில் மட்டும் கோலம் போடுவாங்க. சில பேர் எல்லா நாளும் சின்ன சின்ன கோலம் போட்டுட்டு விசேஷ நாட்களில் நல்ல பெரிய பெரிய கோலம் போடுவாங்க. அது மார்கழி மாத்திரம் நல்லா கலர் பண்ணி கோலம் போடுவாங்க. சில பேர் வந்து பர்மனெண்ட்டாகவே என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் கலரில் பெயிண்ட் பண்ணி அழகாக அதில் வெள்ளை கலர் கோலம் போட்டு பர்மனெண்ட்டாகவே பெயிண்ட்லேயே கோலம் போட்டிருக்குது. நாங்கள் இந்த சைடில் நிறைய இடத்துல பார்க்குறோம். கிராமத்தில் அது அதிகம் இல்லை. ஆனால் வந்து இங்கே வந்து அது நிறைய இருக்குது. பர்மனெண்ட்டாகவே இந்த அடுக்குமாடி கட்டடத்துலலாம் பார்த்தீங்க, இல்லை ஒரு 2 வீடு இருக்குது, ஒரு வீடு இருந்தாலுமே அதில் என்ன பண்ணுறாங்கன்னா மஞ்சள் கலரில் பெயிண்ட் அடித்து அதில் வந்து கோலம் போட்டு கலர் பண்ணி விட்டுறாங்க. அது பர்மனெண்ட்டாகவே எப்போதுமே பளிச்சுன்னு இருக்குது. டெய்லி வாசல் தெளிக்கிறதோடு இருக்குது. ஆனால் நாங்கள்லாம் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு சாணி தான் பக்க மாடு தூரத்தில் தூரத்தில் இருக்கும், தண்ணிக்கு பஞ்சமே இருக்காது. தண்ணி எப்போதுமே 10 அடி தோண்டுனாலே நல்லா கபகபன்னு தண்ணி வரும். அந்த அளவுக்கு தண்ணி வளம் உள்ளதா, அதனால் தண்ணி எப்போதுமே இருக்கும். அதனால் எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, அன்னைக்கு தண்ணியும் 6 மாதத்து சாணியும் யூஸ் பண்ணலாம், ஆனால் தண்ணி வந்து ரா கடந்த தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் வாசல் தெளிக்க ஃப்ரெஷ்ஷாக தண்ணி பிடிச்சி பண்ணணும் அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே டவுனுக்கு வந்ததுக்கு பிறகு சாணி கூட கிடைக்கிதுங்க. தண்ணி வந்து ஒரு வாரத்து தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. வர்ற தண்ணியை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறோம். போர் வாட்டர் ஓகே, மற்றபடி நல்ல தண்ணியெல்லாம் இப்படி இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே மாற்றிட்டோம், அன்னைக்கு சாணியும் 6 மாதத்து தண்ணியும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி காலத்துக்கு காலம் எல்லாமே என்ன ஆகுதுன்னா மாறி மாறி வருது. அதே மாதிரி இந்த கோலம் போடுறதுலையும் பார்த்திங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் கோலம் போடுறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து வந்து தையில் பொங்கல் வருது இல்லையா, அப்போ மார்கழி மாதம் பூரா நல்ல விடிய காலையிலேயே கிளம்பி நல்ல பெரிய பெரிய கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் வந்து ஒரு செங்கல் வச்சுருவோம். இல்லாட்டியும் அழகாக செங்கல் வச்சு அதில் 2 பிள்ளையார் சாணி போய் விடிய காலையிலேயே எடுத்துகிட்டு வந்து குட்டியாக 2 பிள்ளையார் வந்து சாணத்திலேயே பிடிக்கிறது. மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதில் வந்து 2 பிள்ளையார், அது பசு மாட்டோட சாணத்தை தான் எடுக்கணும் அப்படிம்பாங்க, எரும மாட்டு சாணத்தை எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படி எங்கள் சைடு சொல்லுவாங்க. அந்த பசுஞ்சாணத்தை எடுத்து 2 பிள்ளையார் அழகாக பிடிச்சி அந்த செங்கல்லில் வச்சு அதுக்கு மேலே 2 அருகம்புல், அந்த பிள்ளையாரோட தலையில் 2 அருகம்புல் சொருவி வைப்பாங்க. வச்சுட்டு அந்த கோலம் போடுறோம் இல்லையா, அந்த கோலத்தில் வந்து என்னென்னா பரங்கிப்பூ பூ வைப்பாங்க. பரங்கிப்பூ வந்து அந்த மார்கழி மாதம் பூரா பரங்கிப்பூ கோலம் போடுவோம். பரங்கிப்பூ கிடைக்காட்டி அந்த புளிச்ச இலைய, புளிச்சக்கீரை இருக்கு இல்லையா, இங்கே புளிச்சக்கீரையெல்லாம் நல்லா சமைப்போம். எங்கள் சைடு புளிச்சக்கீரை சமைக்க மாட்டோம். அந்த புளிச்சக்கீரையோட பூ வந்து அழகாக இருக்கும், வெண்டைக்காவோட பூ மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பூவை பறித்து வைப்பாங்க. இந்த பரங்கிக்காயை வந்து நாங்களாம் பரங்கிக்கான்னு சொல்லுவோம். இங்கே வந்து கோயம்புத்தூர் சைடு, திருப்பூர் சைடுலலாம் பார்த்திங்கன்னா அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த அரசாணிக்காயோட பூவை வந்து பறித்து வைப்பாங்க. அப்போ வந்து அந்த சீசன் அது, அதில் வந்து நிறைய பூ பூத்திருக்கும். எல்லார் வீட்லேயும் அந்த பரங்கிக்காய் செடி இருக்கும். நல்லா அப்படியே தாம்பழமாட்டம் அழகாக விரிஞ்சு இருக்கும் அந்த பூ. அதை பறிச்சுட்டு வந்து அழகாக அதை பூவாட்டம் வச்சு அது மேலே பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. இப்படி டெய்லி 2 2 பிள்ளையார் இந்த மார்கழி மாதம் பூரா பிடிச்சி வச்சு அது காஞ்சோன்னே அப்புறம் வந்து இது வந்து விடிய காலையில் ஒரு 5-6 மணிக்குள்ளே சூரியன் வர்றதுக்குள்ளே இந்த கோலத்தை போட்டு பூ போடணும்பாங்க. சூரியன் வந்ததுக்கு பிறகு பூ போடக்கூடாதுன்றவாங்க. சூரியன் வர்றதுக்குள்ளே பூவை போட்டு வச்சிடணும். கோலம் போட்டு பூ போட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சிடணும். சூரியன் வந்ததுக்கு பிறகு அந்த பிள்ளையார் எடுத்து ஓரமாக ஒரு கூடை வச்சுருப்போம். அந்த கூடையில் எடுத்து வச்சுட்டு அந்த பூவை வந்து அந்த வீட்டோட கூரையில், அப்போயெல்லாம் கூரைன்னா என்னென்னா கீற்று போட்டிருப்பாங்க. வீட்டுக்கு வந்து கீற்று போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கீற்று மேலே மேலே தூக்கி போட்டிருப்பாங்க. அந்த கூரை இருக்கும் இல்லையா, அந்த கூரை மேலே தூக்கி போட்டுருவாங்க. அந்த அருகம்புல்லையும் பூவையும் தூக்கி சூரியன் வந்துட்டு இன்னும் பூவை தூக்கி மேலே போடலையே அப்படிம்பாங்க. அந்த சூரியன் வர்ற வரைக்கும் கூட நம்ம வந்து அந்த பூவை வந்து அங்கே வச்சுருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. பிள்ளையாரை வெயிலில் காய விடாமல் எடுத்து ஓரமாக வச்சு நிழலில் காய வச்சு கூடையில் காய காய சேர்த்து கலெக்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக சேர்த்த பிள்ளையாரெல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து பொங்கல் வந்துடும் இல்லையா, அடுத்து தை பிறந்துடும். தை பிறந்தோடனே நமக்கு வந்து வரிசையாக வரும். போகி வரும், அடுத்து பொங்கல் வரும், சூரிய பொங்கல் வரும், அடுத்து மாட்டு பொங்கல் வரும். அடுத்து வந்து 4வது நாள் வந்து திருவள்ளுவர் தினம் வரும் இல்லையா, அன்னைக்கு வந்து நாங்கள் அதை வந்து கன்னி பொங்கல்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. சில பேர் காணும் பொங்கல்பாங்க. காணும் பொங்கல் அப்படின்னா இந்த பொங்கலெல்லாம் முடிச்சுட்டு சொந்தக்காரவங்க வீட்டுக்கு, அப்பா அம்மா, இப்போ கல்யாணம் ஆன பொண்ணுன்னா அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறது, இது மாதிரி சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போய் சொந்தங்களையெல்லாம் பார்க்குறதுனால, போய் பார்க்குறதுனா காண்றதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சொந்தங்களையெல்லாம் பார்க்குறதுனால அதுக்கு வந்து காணும் பொங்கல் அப்படின்னு பேர். இவ்வளோ ஒரு அழகாக ஒரு காரண பெயருடைய நம்மளோட தமிழில் பார்த்திங்கன்னா நிறைய காரண பெயர்கள் வந்து அதிகம். அது மாதிரி அந்த சொந்தங்களையெல்லாம் பார்க்குறதுனால அதுக்கு காணும் பொங்கல் அப்படின்னு வேற ஒரு பேர். கன்னி பொங்கல் அப்படின்னு ஒரு பேர். கன்னி பொங்கல் அப்படின்னா அந்த பெண்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிள்ளையாரை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போய் குலதெய்வம் கோயில்லையோ இல்லை ஏதாவது ஒரு கோவில்லையோ இல்லை ஒரு பொதுவான ஒரு இடத்துலையோ அந்த பிள்ளையாரெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அழகாக சவுண்ட் சர்வீஸ் எல்லாம் மைக்கெல்லாம் கட்டி பாட்டெல்லாம் போட்டு அங்கே வந்து மேடையெல்லாம் நல்லா அலங்கரித்து அங்கே கோலம் போட்டு இவங்க வந்து இந்த அவல் மாவிளக்கு அது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அந்த ஊரில் உள்ள எல்லா பெண்களும் சுற்றி உள்ள எல்லா பெண்களும் அவங்கவுங்க வீட்டிலேருந்து பிடிச்ச அந்த பிள்ளையார் இருக்கு இல்லையா, சாணத்தில் பிடிச்ச பிள்ளையார், அதை எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சு கும்மி அடிப்பாங்க. பாட்டு போட்டு எல்லாருமே இப்போ தாலாட்டு பாட்டு நம்ம தமிழோட கலந்து இருக்கு இல்லையா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பாட்டு. குழந்தை பிறந்தா தாலாட்டு, இறந்தாங்கன்னா ஒப்பாரி, அது மாதிரி நாட்டுப்புற பாட்டு, அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பாட்டு இருக்கு இல்லையா. கதிர் அறுக்கும் போது ஒரு பாட்டு, நெல் விதைக்கும் போது பாட்டு, அது மாதிரி இவங்க வந்து இந்த பாட்டு பாடுவாங்க. என்னது, கும்மி பாட்டு பாடுவாங்க. கும்மி அடிச்சுக்கிட்டே சுற்றி சுற்றி கும்மி அடிப்பாங்க. அதை ஒருத்தவங்க நடுவில் வந்து மைக்கில் முன்னாடி நின்று பாடுவாங்க. மீதி பேர் வந்து சுற்றி அடித்து வருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கும்மி அடிக்கிறவங்களே பாட்டை பாடிக்கிட்டே கும்மி அடிப்பாங்க. நல்லா சத்தமாக நல்லா கணீர்னு ஒரு வாய்ஸ் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா கும்மி அடிச்சுக்கிட்டே பாட்டை நல்லா பாடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து பெண்கள் மட்டும் சேர்ந்து கும்மி அடிப்பாங்க. அவங்க கூட அந்த இளம் பெண்களும் சேர்ந்து இது பண்ணுவாங்க. நாளைக்கு பார்க்கலாம்.